வணக்கம் மக்களே, நம்ம தமிழக வீரர் ashwin ஏராளமான சாதனைகள்லாம் பண்ணிருக்காரு. இப்போ புதுவித சாதனை ஒண்ணு செஞ்சு நம்மள ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்காரு. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். cricket ல நம்ம ashwin புதுசு புதுசா பல விஷயங்களை ட்ரை பண்றது, அத கண்ணு முன்னாடியே நடத்தி காட்டுறது இப்படின்னு பல சம்பவங்களை பண்ணிருக்காரு. நாமளும் அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா இப்போ ஆஸ்திரேலியாவில நடந்த டெஸ்ட் ஆட்டத்துல ஒரே பந்துல 2 பேட்ஸ்மேன்களை வெளியே அனுப்பியிருக்காரு ashwin. ஒரு புது விதமான ரெக்கார்டுன்னு இத சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர்ல நம்ம ashwin பண்ணிருக்காரு. அது எப்படி ஒரே பால போட்டு 2 பேட்ஸ்மேன்கள் வெளியே போக முடியும் அப்படின்னு cricket பத்தி நல்லா தெரிஞ்ச நபர்கள் எல்லாருக்குமே இந்த கேள்வி கண்டிப்பா வரும். ஏன்னா ஒரு விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து நடக்கிற எந்த ஒரு நிகழ்வும் கணக்குல வராது. அந்த வகையில ஒரு பால கேட்ச் புடிச்சிட்டு மறுமுனையில இருக்கிற ரன்னரை ரன் அவுட் பண்ணா கூட அந்த ரெண்டாவது அவுட் கணக்குல வராது. ஆனாலுமே 2 பேட்ஸ்மேன்கள் வெளியே போயிருக்காங்க ashwin போட்ட அந்த வித்தியாசமான பால்ல. அந்த வகையில கடைசி வார்ம் அப் மேட்ச் நம்ம இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில நடந்திருக்கு. இந்த ரெண்டாவது டெஸ்ட் தொடர் பொறுத்த வரைக்கும் ashwinுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கு. ஸ்பின்னர்கள் போட்டா எதிரணி பேட்ஸ்மேன்கள் பொளந்து கட்டிருவாங்க. ஆனாலும் வார்ம் அப் மேட்ச் அப்படின்றதுனால ashwinுக்கு விளையாட வாய்ப்பு கிடைச்சது. இப்படி இருக்க ashwin வித்தியாச வித்தியாசமா ட்ரை பண்ணுவாரு. கேரம் பால் ஆஃப் ஸ்பின் இப்படின்னு மாத்தி மாத்தி கூகுளி பவுலிங் போட்டிருக்காரு ashwin. அப்படிதான் ashwin கேரம் பால் போடுறப்போ அந்த பால்ல கடுப்பான பேட்ஸ்மேன் ஓங்கி அந்த பால அடிச்சிருக்காரு. நான் ஸ்ட்ரைக்ல இது ஸ்பின் ஓவர் தானே அப்படின்னு ஹெல்மெட்டை கழட்டி நின்னுட்டு இருந்த ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன் தலையில அந்த பால் பட்டு அந்த இடத்துல அவர் இன்ஜுரியும் ஆயிருக்காரு. தலையில பட்ட அந்த பந்த ashwin கேட்ச் வேற புடிச்சிருப்பாரு. ஆக மொத்தம் இன்ஜுரி ஆனவரும் ரிட்டையர் ஹெட் முறையில வெளியே போயிருக்காரு. அந்த பந்தை அடிச்ச பேட்ஸ்மேன் அவரும் அவுட் ஆகி வெளியே போயிருக்காரு. இதன் மூலமா ஒரே பந்துல 2 பேரை வெளியே அனுப்பின இந்த சம்பவத்தை நம்ம தமிழக வீரர் ashwin பண்ணிருக்காரு. அந்த வகையில ஒரே நேரத்துல 2 விக்கெட் விழல அப்படின்னாலும் ஒரு விக்கெட் இன்னொரு பேட்ஸ்மேன் ரிட்டையர் ஹெட் ஆக மொத்தம் 2 பேரை வெளியே அனுப்பின ashwin அப்படின்னு அவரோட பேரு ட்ரெண்டிங் ஆயிட்டு வருது. இப்படி வித்தியாசமான முயற்சிகள்லாம் ashwinால மட்டும்தான் செய்ய முடியும். ரெண்டாவது டெஸ்ட் தொடர் அடிலைட் கிரவுண்ட்ல நடக்க போகுது. டே நைட் மேட்சா நடக்க போகுது. 2 அணி வீரர்களும் தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. நம்ம கோலிக்கு பும்ரா பந்து போட்டு பிராக்டிஸ் பண்ண வீடியோலாம் இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அடிலைட் கிரவுண்ட்ல நெட் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த வீரர்களை பார்க்க ஃபேன்ஸ் எல்லாம் ஒண்ணு கூடியிருக்காங்க. rohit sharma பிரைம் மினிஸ்டர் 11 அணிக்கு எதிரான போட்டியில வெறும் 3 ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. அதனால இன்னும் தீவிரமான நெட் பிராக்டிஸ்ல ஈடுபட்டு வராரு rohit sharma. அதோட rohit sharma ராகுல்காக தன்னோட பிளேஸ விட்டு கொடுத்திருக்காரு. மிடில் ஆர்டர்ல களமிறங்க போறதாகவும் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நன்றி, வணக்கம்.